வணக்கம்ப்பா எல்லாருக்கும். இன்றைக்கி நாம் மீன் குழம்பு செய்ய போகிறோம். அதற்கு தேவையான பொருள்களை மீன், வெங்காயம், தேங்காய், புளிக்கரைச்சல். பாத்திரத்தில் எண்ணெய், நல்லெண்ணெய் ஊற்றி மீன் குழம்பு வைக்கணும். தேவையான வெந்தயம் சேர்க்கணும். அப்புறம் சோம்பு கொஞ்சம் சேர்த்தோம்னா வாசனையாக இருக்கும். சோம்பு நல்லா பொரிக்க விட்டோனையும் வெங்காயத்தை போடணும். வெங்காயம் என்னைய பொறுத்த வரைக்கும் நல்லா பொன்னிறமாக வதங்கினாதான் மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்க விடுங்க. அப்போ தான் மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. அடுத்து லைட்டாக கிளறி விடுங்க. கிளறி விட்டோன்னே இந்த அளவுக்கு பொன்னிறமாக வெங்காயம் வதங்கணும். அப்போ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. மீன் குழம்பு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுதை சேர்த்துடலாம். தக்காளி விழுதோட நான் என்னென்ன சேர்த்துருக்கேன்னா, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சி அந்த விழுதை தான் இப்போ நம்ம சேர்த்துருக்கோம். அரைச்சி சேர்த்தா மீன் குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா குழம்புக்கு தேவையான திக்னஸையும் கொடுக்கும். இப்போ நம்ம கல் உப்பு சேர்த்துக்கணும். கல் உப்பு உடம்புக்கு ரொம்ப நல்லதில்லை. மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும், அதிகமாகலாம் சேர்க்க வேண்டாம். அது குழம்போட வாசனையே கெடுத்துவிட்ரும். அதிகமாக சேர்த்துடக்கூடாது. அப்புறம் 3 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள். மிளகா காரம் வேணுங்கிறவங்க 3 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம், அது அவங்கவுங்களோட விருப்பம்தான். நான் எப்போதுமே மசாலா ஐட்டம் ஃபுல்லாகவே எண்ணெயிலே போட்டு வதக்கிடுவேன். அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிடுவேன். இப்போ நான் 3 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு காரம் இருந்தால் போதும். அப்போ தான் குழந்தைங்களாலும் சாப்பிட முடியும். பெரியவங்களுக்கும் பெருசாக காரம் ஆகிறது இல்லைல்ல, அதனால தான் 3 ஸ்பூன் போதும். வறுத்து பொடி செஞ்ச ஜீரகத்தூள், மிளகுத்தூளையும் சேர்க்கணும். தேவையான மசாலா ஐட்டங்கள் சேர்த்தோனையும் லைட்டாக கிளறி விடுங்க. மசாலா, தக்காளி, வெங்காயம் எல்லாமே எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். நல்லா கிளறி விடுங்க. எண்ணெயில் உள்ள சேர்த்து கிளறும் போது அந்த பச்சை வாசனை போயிடும். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி கரைச்சலை சேர்த்துடணும்.
புளி வந்து ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கொதிஞ்சதுக்கு பிறகு மேலே வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்து நிற்கும். இந்த ஸ்டேஜில் தேங்காய் பால் சேர்ப்பேன். சில பேர் தேங்காய் விழுதாவே சேர்த்துருவாங்க. நான் எப்போதுமே தேங்காய் பால் தான் சேர்க்குறது. தேங்காய் பால் வெறும் தேங்காய், அதில் கொஞ்சம் சோம்பு சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு தேங்காய் பால் முதல் தேங்காய் பாலை ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு தடவையும் இன்னொரு தேங்காய் பால் எடுத்து அதையும் சேர்த்துக்குவேன். போதுமான தண்ணி வேணுமில்ல, அதுக்காக தான் அதை அப்படி பண்ணுறது. அந்த சேர்த்து கொதியட்டும். நல்லா கொதிஞ்சிட்டே இருக்கும்போது
தட்டி வச்சுருக்க பூண்டை தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கங்க. நல்லா கொதிக்கட்டும். எவ்வளோக்கு எவ்வளோ மீன் குழம்பு கொதிக்குதோ அவ்வளோக்கு அளவு டேஸ்ட்டும் உண்டு. நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் மீனை சேர்த்து, ரொம்ப நேரம் மீனை சேர்த்து கொதிக்க வைக்கக்கூடாது, ஓரளவுக்கு தான் கொதிக்க வைக்கணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி நம்ம நல்லா கொதிக்க வச்சிடணும். எல்லாமே பொருள்லாம் சேர்த்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதிக்க வச்சிடணும். இப்போ மீனை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வைங்க. ஒரு 10 நிமிஷம் கொதிச்சுட்டே இருக்கட்டும். நல்லா அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
மீன் போடுறதுக்கு முன்னாலேயே குழம்ப நல்லா அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு கொதிக்க வச்சுருங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் மீன் சேர்த்து ஓரளவுக்கு 1/4 மணி நேரம் கொதிஞ்சால் போதும். ஏன்னா அந்தோட ஸ்மெல் போகணும்ல, அதனால தான். மீன் வந்து உடையாத அளவுக்கு கிளறி விடுங்க. கிளறினோடனையும் மூடி போட்டு வச்சுருங்க. கொதிக்கட்டும். ஒரு 1/4 மணி நேரத்துக்கு கொதிஞ்சிட்டே இருக்கட்டும். இந்த ஸ்டேஜில் நமக்கு குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்து மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க. கொதிஞ்சோடனையும் சின்னதாக ஒரு பச்சை மிளகா லைட்டாக கீறி போட்டுருவேன். அப்புறம் கொத்தமல்லியையும் கருவேப்பிலையையும் கட் பண்ணி மேலாக தூவணும். கருவேப்பிலை கொத்தமல்லியோட வாசனை ரொம்ப அருமையாக இருக்கும். அப்புறம் கொஞ்சமாக நல்லெண்ணெயை மேலாக சேர்க்கணும்.
நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்தோடனையும் இறக்கிடணும். அவ்வளோதான், மீன் குழம்பு அருமையாக ரெடி ஆகிடுச்சு. வாங்க எல்லோரும் சேர்ந்து சாப்பிடலாம். என்னோடய சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.